Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுவையான நம்ம ஷாப்பில் கிடைக்கிற மாதிரியே மிக்ஸ்டு ஃப்ரூட் juice தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நிறைய பேருக்கு வந்து ஃப்ரூட்ஸில் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து ஹெல்த்தியான பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட் juice வந்து ரெடி பண்ணி அதை வந்து ஆஃபீஸ்க்கு போகும்போது கூட கொண்டு போகலாம். இல்லை வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிரேக் டைமில் சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லாட்டி மார்னிங் டைமில் கூட பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து எல்லா ஃப்ரூட்ஸில் உள்ள உங்களுக்கு பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஹெல்த்தியான மிக்ஸ்டு ஃப்ரூட் juice எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4 வாழைப்பழத்தை நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இல்லை மிக்சி ஜாரில் நீங்கள் போட்டு அரைக்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கோங்க பல்ஸில். வீட்டில் இருக்கிற கரண்டியோ இல்லாட்டி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மேஷர் இருந்தால், இல்லாட்டி பருப்பு கடையிறது இருந்ததுன்னா அதை வச்சு கூட அந்த மத்து வச்சு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி பழத்தை வந்து வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கூழ் மாதிரி இருக்கக்கூடாது. அதனால தான் நான் இந்த மாதிரி மேஷர் வச்சு நான் வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கிடுவேன். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு எடுத்துகிட்டு ஒரு கப்பு நான் அந்த கப்புக்கு வந்து ஆப்பிள் கட் பண்ணி முழு ஆப்பிளை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி இந்த கப்புக்கு நம்ம என்னென்ன ஃப்ரூட் எடுக்கிறோமோ அதை எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இதில் சேர்த்து அப்படியே மசிச்சு எடுத்துடலாம். இப்போ ஆப்பிளை மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ டேட்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சுகருக்கு பதிலாக டேட்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் டேட்ஸ் இருந்தால் கூட இனிப்புக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருக்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து குலைவாகவும் நம்ம வந்து மசிக்க வேண்டாம். நான் கொஞ்சம் பலாப்பழம் இருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பலாப்பழத்தையும் போட்டு நல்லா மசிச்சாச்சு. இப்போ மாதுளை ஒரு கப் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பப்பாளி பழம் வச்சுருக்கிறேன், 2 பீஸ், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொய்யாப்பழம் வந்து ஒரு கொய்யாப்பழத்தை நான் சேர்த்துக்கிறேன். நான் ரொம்ப மசிக்க வேண்டாம், லைட்டாக மசிச்சா போதும். கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் கிரேப் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நன்னாரி சர்பத்து வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கப்பு ஐஸ் க்யூப் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ஈஸியாக டக்குன்னு எல்லா ஃப்ரூட்ஸும் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம்னா ஈஸியாக வந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த கிளாஸில் மாற்றிடலாம். நமக்கு பசிக்கும் போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து சாப்பிட்லாம். பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்குது. நான் இது எல்லாமே ஃப்ரூட்ஸில் வந்து ஸ்வீட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நான் மேக்ஸிமம் வந்து ஸ்வீட்டு வந்து சுகர் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டேன். ஐஸ் க்யூப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான மிக்ஸ்டு ஃப்ரூட் juice ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.